ஏன் தம்பி வச்சு இங்கே உட்காந்துருக்கீங்க வெயில்ல?
யாரும் இல்லை, கஷ்ட சூழ்நிலையால வெளியே வந்து உக்காந்து, கஷ்ட சூழ்நிலையால வெளியே வந்து உக்காந்து வீடு
ம் ம் இல்லை, நான் ஒரு ரெண்டு நாளாவே பார்த்தேன், நீங்கள் பையனை வச்சு உட்காந்தீங்க, என்னால் பேச முடியல. நேற்று ரொம்ப கூட்டமாக இருந்தாங்க, அதனால போயிட்டேன். சரி, அதனால தான் இன்னைக்கு வந்து நீ வண்டி நிப்பாட்டிட்டு வந்து உங்கள்கிட்ட என்ன பிரச்சனை, ஏன் இங்கே உட்காந்தீங்க? தம்பிக்கு என்னாச்சு கையில்?
அது தூங்கிட்டு இருந்தையிலே விழுந்துட்டாங்க. உருண்டு உருண்டு விழுந்துருச்சு மாடியில்.
எங்கே விழுந்துட்டான்? அது ஏன் கட்டு கூட இவ்வளோ அழுக்கா இருக்கு, ஏன் மாத்தலை? கீழே விழுந்துட்டியா?
கையை போய் மாத்திட்டே தான் இருக்கிறோம்.
ம் எங்கே விழுந்தா?
தையல் பிரிச்சிருக்கு, கம்பி எடுக்க முடியல.
தையல் பிரிச்சு
கம்பி வந்து ப இருபத்தி அஞ்சு நாளுக்கு மேல சொன்னாங்க.
எப்படி சாப்பிட்றீங்க?
சாப்பாடு யாரும் கொடுக்கறது இல்லை தாங்க, வாங்கி சாப்பிட்றோம்.
ம் இல்லைன்னா சாப்பிட மாட்டீங்க, பட்னியாக தான் இருப்பீங்க.
ஆமாம்,
எங்கே படுத்துக்கிறீங்க?
ஏதோ எங்க வெளியே கடை கண்ணியில படுத்துக்கிறோம். வேற ஆமாங்க, கடைகளில் தான்
ரோட்லேயேவா? ம் ம் ஏன் எங்கேயாவது வீடு எதுவுமே கிடையாது உங்களுக்கு?
வீடு. அம்மா வீடு இருக்கு, அங்கே போனால் தம்பி அடிக்கிறான், நீ வெளியே போய் அடிக்கிறாங்க.
ம் ம் தம்பி அடிக்க சரி, அழாதீங்க அழாதீங்க. இங்கே பாருங்க, அழுங்க. நீங்கள் அழுதீங்கன்னா தம்பி அழுவான். பாருங்க, இப்போ கூட பிறந்த தம்பி வெளியே போங்கிறா, வீட்டை விட்டு வெளியே போங்கிறாரா?
ஆமா.
என்ன எத்தனை வயசாகுது? எத்தனை படிக்கிறா? ஸ்கூலுக்கு போலையா? போலையா? மாமா உன்னை ஸ்கூலில் சேர்த்து விட்டா படிக்கிறியா? ம் மாமா சேர்த்து விடுவா உன்னைய? ம் நல்லா படிப்பியா? கை ரொம்ப ஆட்டா, கை வலிக்க போகுது. கை ரொம்ப ஆட்டாத. உனக்கு எனக்கு சொல்லு, மாமா வாங்கி தரேன். உனக்கு என்ன பிடிக்கும்? என்ன உனக்கு? பிஸ்கட் என்ன வேணும்? சாப்பாடு வாங்கிட்டு வரவா? ம் ஃபர்ஸ்ட் சாப்பிட்றியா? ம் சாப்பிடலன்னு பெரிய இதில் மாமா வாங்கிட்டு வர சாப்பிட்றியா? அப்படியே பிஸ்கட்டு உனக்கு எல்லாமே வாங்கிட்டு வர. வேற என்ன வேணும் உனக்கு? வேற என்ன வேணும் கேளு, எதுவான கேளு. அம்மா அம்மாவுக்கு அம்மாவுக்கு அண்ணன் மாமா உதவி பண்றேன், உனக்கு செய்யறேன். உனக்கு என்ன வேணும்? பிஸ்கட் வேற என்ன வேணும்? சரி மாமா வாங்கிட்டு வர உனக்கு. அக்கா நீங்க வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் ஏதாவது ஒரு கஷ்டம்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. முதல்ல ஒரு வீட்டை பாருங்க, ரோட்ல இருக்காங்க, தம்பி வச்சு ரோட்ல இருக்கக்கூடாது, இங்க சேஃப் கிடையாது. பிளாட்ஃபாரத்தில் இருக்க நல்லதா சொல்லுங்க. அவனுக்கு ஏதாவது ஸ்கூலுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி அவனை சேர்த்து விடுறதுக்கு வழி பார்ப்போம் வழி பார்ப்போம். ஏன்னா ஜூன் மாதம் ஸ்கூலுக்கு அவன் போகணும் திருப்பி. சரியா? ஜூன் மாதம் ஸ்கூலுக்கு போயிடணும். சரியா செல்லம்? சரியா? மாமா போய் உனக்கு பிஸ்கட்டு சாப்பாடுலாம் வாங்கிட்டு வரவா? ம் சரி இரு, இங்கே இரு, வாங்கிட்டு வரேன். சரி இருங்கக்கா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். சரியா? சாப்பாடு இருக்கு. ம் சாப்பிடு. முதல்ல தம்பிக்கு உட்காரு, உட்கார வச்சு சாப்பாடு கொடுங்க, நீங்கள் சாப்பிடு. உட்கார வச்சிடலாம்.
சாப்பிட்றணும் எப்பயுமே, சரியா? பசியா இருக்கக்கூடாது. பசிச்சா அம்மாட்ட சொல்லி மாமாக்கு ஃபோன் பண்ணு, மாமா கொண்டு வந்து உனக்கு சாப்பாடு இது மாதிரி வாங்கி கொடுத்துறேன், சரியா? இனிப்பு சாப்பிடு. மாமா ஊட்டிடவா? வயிறு ஃபுல்லாயிடுச்சா? இனிமே பசிச்சா என்ன கேட்ப? யார்கிட்ட கேட்ப? என்கிட்ட கேட்பியா? இந்த நீ கேட்டல, உனக்கு எல்லாமே வாங்கிட்டேன் மாமா. நான் ஃபுல்லாக நீ கேட்டல பிஸ்கட் தான், பிஸ்கட் பாக்கெட்டு இது உனக்கு தான், இது உனக்கு தான். என்ன பிஸ்கட் பிடிக்குதோ, மேரி கோல்டு வேணும்னா மேரி கோல்டு சாப்பிடு, குட் டே வேணும்னா மில்க் பிக்கிஸ் வேணும்னா மில்க் பிக்கிஸ் சாப்பிடு, எந்த பிஸ்கட் வேணுமோ. சிரிப்பா பாரு. மாமாக்கு ஒரு முத்தம் கூட. ஏய் சூப்பர்ரா. அம்மா கூட ஹாஸ்பிட்டல் போய் கரெக்டாக மாற்றிட்டு வந்துடணும், சரியா? ஓகேவா? நல்ல பையன், குட் பை. பேர் என்னது? அஜய். அஜய் நல்ல பையன், நாளைக்கு போய் மாற்றிட்டு வந்துடணும். இந்த அஜய்க்கு குச்சி மிட்டாய் சிரிப்பை பாரு, சாப்பிடு. அழகுடா. நான் செய்கிறேன். பிஸ்கட் எல்லாம் கொடுங்க. இவனை இந்த வருஷம் ஸ்கூலில் சேர்க்கணும். இனிமேல் ரோட்டில் உட்காரக்கூடாது. நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க, இவன் கஷ்டப்படக்கூடாது, வாழ்க்கை வீணாக போயிடும், சரியா? அவனை அதனால் நல்லபடியாக ஸ்கூலில் ஏதாவது நான் சேர்த்து விட்றேன், நானே படிக்க வைக்கிறேன், சரியா செல்லம்? ஸ்கூலுக்கு போயிருவல்ல ஜூன் மாதம்? ஓகே, டாட்டா சொல்லு, பாய்.